போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்த K D H மீது துப்பாக்கிச் சூடு. டயர்களில் சூடுபட்டும் நீண்ட தூரம் ஓடிச் சென்று தப்பிக்க முயன்ற சாரதி கைது. நேற்றிரவு ஜனாதிபதி அனுரவின் அதிரடி அறிவிப்பு. மக்களிடம் விடுத்துள்ள வேண்டுகோள். களை எடுக்கப்படும் நாட்டை நாசமாக்கும் கும்பல். வடக்கில் அமைக்கப்பட்ட ரகசிய கிடங்கு. ஆனந்தன் வழங்கிய அதிர்ச்சி வாக்குமூலம். வடக்கு இளைஞர்களை நாசமாக்கிய கும்பல். போலீசாரின் கவனிப்பில் சகல உண்மைகளையும் உளறும் கைதான பாதாள கும்பல். சொகுசு பேருந்தை ஓடவிட மூன்றரை லட்சம் வாங்கிய அதிகாரி. வெலிகம பிரதேச சபை தலைவர் விவகாரம். துப்பாக்கிதாரியை தேடும் நடவடிக்கைகள் தீவிரம். விசாரணைகளில் வெளிவந்த புதிய பல தகவல்கள். தனது ஆபாச வீடியோவை பத்மேக்கு அனுப்பிய மொடல் அழகி. ஸ்ரீலங்காவின் மொடல் அழகிகள் பாதாள கும்பலின் வலைக்குள். வீட்டு வேலை செய்து கொண்டிருந்தவர் மீது துரத்தி துப்பாக்கிச்சூடு மேற்கொண்ட போலீசார். யாழ் சம்பவம் தொடர்பில் கடும் கோபத்தில் மக்கள். வடக்கில் நான்கு மாவட்டங்களில் இன்று பதிமூன்று மணி நேரம் மின்தடை. யாழ் கந்தரோடையில் வீடொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல். நாட்டிலிருந்து போதைப்பொருளை ஒழிப்பது தொடர்பில் பேசிக் கொண்டிருக்கப் போவதில்லை. இனிமேல் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் குறித்து விவாதிக்க முடிந்தாலும் நாட்டில் இருந்து போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான தேசிய பொறுப்பை நிறைவேற்றுவதில் இனிமேலும் விவாதித்துக் கொண்டிருப்பதற்கு இடமில்லை. போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான துரித வேலை திட்டத்துக்காக முழு நாடும் ஒன்றுபட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தல் விடுத்துள்ளார். இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல படகை வழங்கிய ஆனந்தன் நீண்ட காலமாக இந்தியாவில் இருந்து படகு மூலம் இலங்கைக்கு கேரள கஞ்சாவை கடத்தி வரும் ஒரு கடத்தற்காரர் என்று தகவல்களை வெளியிட்டுள்ளார். அதன்படி கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் நேற்று பத்து கிலோகிராம் கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சந்தேக நபர் கிளிநொச்சியில் வசிப்பவர் என்றும் அவரின் தென்னந்தோப்பில் உள்ள நிலத்தடி பதுங்கு குழியில் கஞ்சா கையிருப்பு சேமித்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். மேலும் அந்த நபர் கேரள கஞ்சாவை நாட்டுக்கு இறக்குமதி செய்யும் போது பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களை இந்தியாவுக்கு அழைத்துச் சென்றாரா என்பது குறித்து மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. அத்துடன் சந்தேக நபர் தற்பொழுது ஏழு நாள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமக்கு சொந்தமான சொகுசு பேருந்தை மொனராகலை கொழும்பு வீதியில் சேவையில் ஈடுபடுத்த ஊவா மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் முன்னாள் தலைவர் தம்மிடம் இருந்து மாதாந்தம் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக கெகல்பத்ர பத்மையுடன் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பெக்கோ சமன் தெரிவித்தார்.
இதன்படி குறித்த முன்னாள் தலைவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக அவர் எதிர்வரும் வாரத்தில் மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு அழைக்கப்பட உள்ளார். தற்பொழுது மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் பெக்கோ சமன் தனக்கு சொந்தமான எட்டு கோடிக்கும் அதிகமான மதிப்புள்ள இரண்டு சொகுசு பேருந்துகளை கண்டுபிடிக்க கடந்த நாட்களில் குற்றப்பிரிவு அதிகாரிகளுக்கு உதவினார். இந்த இரண்டு பேருந்துகளில் ஒன்றை கொழும்பு மொனராகலை வீதியில் இயக்க அனுமதி பத்திரம் பெறுவதற்காக ஊவா மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் முன்னாள் தலைவர் ஒருவர் தன்னிடமிருந்து மாதாந்தம் ரூபாய் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் லஞ்சம் பெற்றதாக அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த அனுமதி பத்திரம் கடந்த மார்ச் மாதம் காலாவதியாகிய போதிலும் ஏதேனும் பிரச்சினை ஏற்பட்டால் நான் பார்த்துக் கொள்வேன், பேருந்தை இயக்குங்கள் என்று முன்னாள் தலைவர் பெக்கோ சமன் தரப்புக்கு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. பெக்கோ சமன் கைது செய்யப்பட்ட பின் அவருடைய மைத்துனர் இந்த கொடுக்கல் வாங்கல்கள் அனைத்தையும் மேற்கொண்டுள்ளார். அதன்படி கடந்த மாதம் கூட முன்னாள் தலைவரின் கணக்கில் குறித்த தொகை வரவு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உவா மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் முன்னாள் தலைவருக்கு அவர் பதவி இழந்த பின்னரும் தமக்கு செய்த உதவிக்காக அந்த பணம் அவருக்கு வழங்கப்பட்டதாக பெக்கோ சமன் கூறியுள்ளார். இது குறித்து வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக முன்னாள் தலைவர் எதிர்வரும் வாரத்தில் மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு அழைக்கப்பட உள்ளார். வெலிகம பிரதேச சபையின் தலைவரின் கொலை சம்பவத்தோடு தொடர்புடைய துப்பாக்கிதாரியை கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கைகள் மேலும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் கொலையுடன் தொடர்புடைய குற்றவாளிகளை அடையாளம் காணவும் கைது செய்யவும் போலீஸ் அதிபரின் உத்தரவின் பேரில் நான்கு போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இந்த விசாரணை குழுக்களை கண்காணிக்கும் பணிக்காக தென்மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கிட்ஸ்ரி ஜெயலத் மற்றும் மாத்தறை பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தீட்சகர் வசந்தகுமார் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். குற்றவாளிகளை அடையாளம் காண இரண்டு போலீஸ் குழுக்கள் சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுவரையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் பாதுகாப்பு பிரிவில் இருந்து தப்பிச் சென்றவர் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். அத்துடன் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் சம்பவ இடத்தில் இருந்து மாத்தறை வரை ஒரு மோட்டார் சைக்கிளின் பின்னால் பயணித்ததாகவும் மாத்தறையில் வைத்து வேறொரு நபர் அவருக்கு மற்றொரு மோட்டார் சைக்கிளை வழங்கியதாகவும் தெரிய வந்துள்ளது. இன்னொரு மோட்டார் சைக்கிளை வழங்கிய நபர் தொடர்பில் விசாரணை அதிகாரிகள் தற்பொழுது கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குற்றவாளிகள் தொடர்ந்து தென் மாகாணத்தில் பதுங்கியிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அக்குரச, ஏமத்துவ மற்றும் ஜகலமுல்ல ஆகிய பிரதேசங்களை அண்மித்த பகுதிகளில் இன்றும் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த நடவடிக்கைகளில் காலி மற்றும் மாத்தறை விசேட குற்றப்புலனாய்வு பிரிவுகள், போலீஸ் புலனாய்வு பிரிவினர் மற்றும் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் இணைந்துள்ளனர். கெகல்பத்ர பத்மேவுக்கு பிரபல நடிகை ஒருவர் ஆபாச காணொலியொன்றை அனுப்பி வைத்துள்ளார்.
தொலைபேசியை விசாரணைக்குட்படுத்திய போது இந்த தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தொலைபேசியில் இலங்கையின் பிரபல ஐந்து நடிகைகள் தொடர்பிலான தகவல்கள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிஐடியின் காவலில் வைக்கப்பட்டுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரரான கெகல்பத்திர பத்மேவை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு புலனாய்வு திணைக்களத்தை விட்டு கெகல்பத்திர பத்மே வெளியே அழைத்துச் செல்லப்பட மாட்டார். எதிர்வரும் டிசம்பர் இரண்டாம் தேதி வரை கெகல்பத்திர திணைக்களத்துக்கு வெளியில் அழைத்துச் செல்லாமல் இருப்பதற்கு நீதிமன்ற அனுமதி பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. பத்மேவின் தாயார் தன்னுடைய மகனின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான உத்தரவை கோரி தாக்கல் செய்த ரீட் மனு நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான துணை சொலிசிஸ்டர் ஜெனரலின் ஒப்புதலோடு இந்த நீடிப்பு வழங்கப்பட்டுள்ளது. கொடிகாமத்தில் கிணறு வெட்டிய மண்ணை வெள்ளம் தேங்கும் இடங்களில் கொட்டிக் கொண்டிருந்த இளைஞன் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக இளைஞனின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதேவேளை இளைஞனின் தந்தை ஒரு மாத காலத்துக்கு முன்னே நோய்வாய்ப்பட்டு இறந்ததாகவும் இளைஞனை உழைத்து தன்னுடைய குடும்பத்தை பார்த்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். கொடிகாமம் பகுதியில் நேற்றைய தினம் இரவு போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரிவுத்தில் அந்த பகுதியைச் சேர்ந்த மாணிக்க வாசகர் மதுசன் வயது பதினெட்டு என்கின்ற இளைஞன் படுகாயமுற்று ஆபத்தான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். குறித்த சம்பவம் தொடர்பில் படுகாயமடைந்த இளைஞனின் உறவினர்கள் தெரிவிக்கையில், அந்த பகுதியில் கிணறொன்று தோண்டப்பட்டு வருவதாகவும் அங்கு சேர்ந்த மண்ணை அருகிலுள்ள கடையொன்றின் முன்பாக வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் அவ்விடத்தில் அந்த மண்ணை கொட்டுவதற்காக உழவு இயந்திரத்தில் ஏற்றி வந்து அந்த மணலை பறித்துக் கொண்டிருந்த போது கடற்கரையில் நின்ற போலீசார் இளைஞன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். போலீசார் அந்த இடத்தில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள வேண்டிய தேவையே இல்லை. சந்தேகம் என்றால் அருகில் வந்து விசாரணைகளை செய்திருக்கலாம். தற்போது போலீசார் கூறுகிறார்கள், உளவு இயந்திரத்தில் தப்பிச் செல்ல முற்பட்டவர் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்தோம் என்று. உளவு இயந்திரம் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய வாகனமா? அதில் மணலை ஏற்றியவாறு தப்பியோட முடியுமா? போலீசார் இலகுவாக துரத்தி பிடித்து விடலாம். ஆனால் அதை செய்யாமல் கிணறு வெட்டிய களிமண்ணை பறித்துக் கொண்டிருந்த உளவு இயந்திரம் மீது சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். உளவு இயந்திரத்தை துரத்தி சுடுவதையில் பின்பகுதியிலிருந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் உளவு இயந்திரத்தின் பக்கவாட்டிலிருந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உளவு இயந்திரத்தின் சில்லுகள் பக்கவாட்டில் இருந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட அடையாளங்கள் காணப்படுவதாகவும் உறவினர்கள் தெரிவித்தனர். ரத்மலானையில் உள்ள சந்தியொன்றில் நேற்று மாலை நிறுத்த உத்தரவை மீறிய வேன் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டுள்ளனர். போலீசாரின் தகவலின்படி பிலியந்தலை வழியாக மொரட்டுவை கட்டுப்பேத்தவில் இருந்து பயணித்த அந்த வேன் மாலை ஐந்து இருபத்தைந்து மணிக்கு மேற்கு தெற்கு போக்குவரத்து பிரிவு அதிகாரிகளின் உத்தரவை புறக்கணித்துள்ளது. பின்னர் அதிகாரிகள் வாகனத்தை துரத்தி ஃபெலகடி சந்தி அருகே வாகனத்தின் முன் மற்றும் பின் டயர்கள் மீது துப்பாக்கியால் சுட்டனர்.
ஓட்டுநர் ரத்மலான ரயில் நிலைய பகுதி வரை வாகனத்தை ஓட்டிச் சென்று அங்கிருந்து தப்பிக்க முயன்றபோது விழுந்து முகத்தில் லேசான காயங்களோடு பிடிபட்டார். அவர் களுபோவில மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் கைது செய்யப்பட்டார். விசாரணைகளில் குறித்த சந்தேக நபர் கல்கிரியாகமவைச் சேர்ந்த சுற்றுலா போக்குவரத்து ஓட்டுநராக இருப்பது தெரிய வந்தது. மேலும் அவர் பயணித்த பாதையில் பல வாகனங்களை ஆபத்தில் ஆழ்த்தியதாக போலீசார் தெரிவித்தனர். அந்த வேன் வெள்ளம்பிட்டியாவைச் சேர்ந்த ஒரு பெண்ணின் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். வடக்கு மாகாணத்தில் மன்னார் தவிர்ந்த ஏனைய நான்கு மாவட்டங்களில் இன்று பதிமூன்று மணித்தியாலங்கள் மின்சாரம் தடைப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. அதன்படி யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய நான்கு மாவட்டங்களில் மின் தடைப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மன்னார் இருநூற்றி இருபது கேவி மின் பரிமாற்ற வடத்தை மாற்றியமைப்பதற்கான வேலைக்காக இன்று காலை ஆறு மணி முதல் மாலை ஏழு மணி வரை மின் துண்டிக்கப்படுவதால் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களில் முழுவதும் மின் விநியோகம் தடைப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கந்தரோடை பகுதியிலுள்ள வீடொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இனந்தெரியாத கும்பல் ஒன்றால் நேற்று அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணியளவில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த விடயம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறிப்பாக அத்துமீறி உள்நுழைந்த குழு வீட்டின் ஜன்னல் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கிவிட்டு பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த சுன்னாகம் போலீசாரும் தடயவியல் போலீசாரும் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் நேற்று காலை ஐந்து வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் பாரிய விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கோப்பாய் சந்தையில் அமைந்துள்ள சமிக்ஞை விளக்கு பொருத்திய பகுதியில் யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை நோக்கி பயணித்த கயஸ் ரக வாகனம் ஏனைய வாகனங்களுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்பொழுது சமிக்ஞை விளக்கின் புறப்படுகை சமிக்ஞைக்காக எதிர்ப்பகுதியில் காத்திருந்த ஐந்து வாகனங்களின் மீது குறித்த கயஸ் வாகனம் சமிக்ஞை இலக்கங்கள் முடிவடையும் வேளை வேகமாக கடந்து செல்ல முற்பட்ட போது இந்த விபத்து இடம்பெற்றது. இதன்பொழுது பஸ், மோட்டார் சைக்கிள், கெப்ரக வாகனம், கயஸ் ரக வாகனம் உள்ளிட்ட வாகனங்கள் விபத்துக்குள்ளாகின. இதனால் குறித்த இடத்தில் சற்று நேரம் பதற்றம் ஏற்பட்டது. இதன்போது அறுவர் காயமடைந்தனர். பலத்த காயங்களுக்குள்ளாகிய ஒருவர் உட்பட நால்வர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஏனைய இருவரும் கோப்பாய் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பாக கோப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
අල්ලගන්න.
போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்த கேடிஎச் மீது துப்பாக்கிச் சூடு. டயர்களில் சூடுபட்டும் நீண்ட தூரம் ஓடிச் சென்று தப்பிக்க முயன்ற சாரதி கைது. நேற்றிரவு ஜனாதிபதி அனுரவின் அதிரடி அறிவிப்பு. மக்களிடம் விடுத்துள்ள வேண்டுகோள். களை எடுக்கப்படும் நாட்டை நாசமாக்கும் கும்பல். வடக்கில் அமைக்கப்பட்ட ரகசிய கிடங்கு. ஆனந்தன் வழங்கிய அதிர்ச்சி வாக்குமூலம். வடக்கு இளைஞர்களை நாசமாக்கிய கும்பல். போலீசாரின் கவனிப்பில் சகல உண்மைகளையும் உளறும் கைதான பாதாள கும்பல். சொகுசு பேருந்தை ஓடவிட மூன்றரை லட்சம் வாங்கிய அதிகாரி. வெலிகம பிரதேச சபை தலைவர் விவகாரம். துப்பாக்கிதாரியை தேடும் நடவடிக்கைகள் தீவிரம். விசாரணைகளில் வெளிவந்த புதிய பல தகவல்கள். தனது ஆபாச வீடியோவை பத்மேக்கு அனுப்பிய மொடல் அழகி. ஸ்ரீலங்காவின் மொடல் அழகிகள் பாதாள கும்பலின் வலைக்குள். வீட்டு வேலை செய்து கொண்டிருந்தவர் மீது துரத்தி துப்பாக்கிச்சூடு மேற்கொண்ட போலீசார். யாழ் சம்பவம் தொடர்பில் கடும் கோபத்தில் மக்கள். வடக்கில் நான்கு மாவட்டங்களில் இன்று பதிமூன்று மணி நேரம் மின்தடை. யாழ் கந்தரோடையில் வீடொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல்.